நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஏமனில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டு இருக்கக்கூடிய நிமிஷா பிரியா அவர்கள் காப்பாற்றப்படுவாரா? மரண தண்டனையானது கைவிடப்படுமா? மோடியினுடைய ராஜதந்திரம் எடுபடுமா? உலகளாவிய மோடியினுடைய ஆளுமை நிரூபிக்கப்படுமா? ஆதிக்கத்தை காட்டுவாரா? இலங்கையில 5 தமிழ் மீனவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கின்ற பொழுது மோடி அவர்கள் நேரடியாக தலையிட்டு மரண தண்டனையில் இருந்து விலக்களிக்கப்பட்டு 5 தமிழர்களையும் தமிழகம் அழைத்து வந்தாரு. அதே போன்று நிமிஷா பிரியா அவர்களை பொறுத்த வரைக்கும் 2023 மரண தண்டனை விதிக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். சோ மோடி அவர்கள் காப்பாற்றுவாரா? ஏன்னா மரண தண்டனை நிறைவேற்றுவதற்கான நாளும் அறிவிக்கப்பட்டு விட்டது. இந்த மாதம் 16ஆம் தேதி நிமிஷா பிரியா அவர்களுக்கு மரண தண்டனையை நிறைவேற்ற போறாங்க. நிமிஷா பிரியாவுடைய தாயார் கிட்ட மரண தண்டனை நிறைவேற்றுவது தொடர்பாக ஒப்புதல் பெற்றிருக்கின்றார்கள் ஏமன் அரசாங்கம். இப்போ மோடி கிட்ட தான் இருக்குது அப்படின்னு வந்து நிமிஷா பிரியாவும் அவங்க கணவரும் அவங்க குழந்தையும் வேண்டுகோள் வச்சிருக்காங்க. இலங்கை இடத்துல மோடியுடைய பாட்சா பழிச்சது, ஏமன் இடத்துல மோடியுடைய பாட்சா பழிக்குமா? நிமிஷா பிரியா அவர்களுக்கு ஏமன்ல மரண தண்டனை ஏன் விதிக்கணும்? நிமிஷா பிரியா யாரு? நிமிஷா பிரியா அவர்களை காப்பாற்றுவதற்கு என்ன நடைமுறை சிக்கல் இருக்குது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் ஒவ்வொன்னா பார்க்கலாமா? நிமிஷா பிரியா யாருன்னு பார்க்கின்ற போது கேரளா பாலக்கோட்டை சார்ந்த ஒரு பெண்மணி. இவங்க செவிலியர் படிப்பு படித்து முடிக்கின்றார்கள். பிறகு 2008 ஏமனுக்கு வேலைக்கு போறாங்க. செவிலியராக பணிபுரிகின்றார்கள். கையில காசு சேர்கிறது. கையில காசு சேர்ந்த உடனே அந்த காசு எடுத்துக்கிட்டு மீண்டும் பாலக்கோடு வருகின்றார்கள். அப்படி பாலக்கோடு வந்த நிமிஷா பிரியா அவர்கள் தனக்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். அவங்க தாயாரும் திருமணத்துக்கான ஏற்பாடு செய்யறாங்க. நிமிஷா பிரியா அவர்களுக்கும் டோனி தாமஸ் அவர்களுக்கும் திருமணம் நல்லபடியா நடக்கிறது. பிறகு டோனி தாமஸும் நிமிஷா பிரியா அவர்களும் மீண்டும் ஏமனுக்கு வேலைக்கு போறாங்க. அங்க 2009 2014 வரைக்கும் டோனி தாமஸும் நிமிஷா பிரியா அவர்களும் ஒன்னா சேர்ந்து தான் வந்து பாத்தீங்கன்னா ஏமன்ல இருக்கிறாங்க. இதற்கிடையில நிமிஷா பிரியா டோனி தாமஸ் அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த பெண் குழந்தையும் டோனி தாமஸும் நிமிஷா பிரியா அவர்களும் ஏமன்ல நல்லபடியா தான் வசிக்கிறாங்க. என்ன ஒரே பிரச்சனை கேட்டீங்கன்னா, 3 பேரா இருப்பதனால நிமிஷா பிரியா அவர்கள் சம்பாதிக்கின்ற காசானது செலவுக்கு பத்தல. அதனால தன்னுடைய மகளையும் தன்னுடைய கணவரையும் மீண்டும் கேரளாவுக்கே அனுப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிமிஷா பிரியா அவர்கள் 2014ல தன்னுடைய மகளையும் தன்னுடைய கணவரையும் கேரளாவுக்கு அனுப்பி வச்சிடறாங்க. பிறகு நிமிஷா பிரியா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏமன்லே இருந்து பணிபுரிகின்றார்கள். அங்கேயே பணிபுரிகின்ற நிமிஷா பிரியா அவர்களுக்கு ஒரு ஆசை வருது. என்ன ஆசைன்னு கேட்டீங்கன்னா, நாம இன்னொரு இடத்துல போய் வேலை பார்ப்பதனால தானே அவன் விருப்பப்பட்டு சம்பளம் தரான், அதனால நாமளே ஏன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா மருத்துவமனை வச்சுக்கிட்டு செவிலியராக ஒரு டாக்டரை போட்டு வேலை பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு ஏமன்லேயே வந்து ஒரு சின்ன மருத்துவமனையை நிமிஷா பிரியா அவர்கள் உருவாக்குகின்றார்கள். அதற்காக ஏமன்ல தெரிந்த நண்பர்கள் கிட்ட வந்து ஒரு 50 லட்சம் ரூபாய் கடன் வாங்குகின்றார்கள். இப்படி கடன் வாங்குகின்றவங்கல்ல மகுதி என்ற ஒரு நபரும் மிக முக்கியமானவர். நண்பர்கள் கடன் கொடுக்குறாங்க. ஆனா அந்த மகதி என்ற நபர் வந்து பாத்தீங்கன்னா நிமிஷா பிரியாவுடன் பார்ட்னராக சேருகின்றார். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே மருத்துவமனையை தொடங்குவோம், வருகின்ற லாபத்துல ரெண்டு பேரும் பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகதி அவர்களை பொறுத்த வரைக்கும் முதலீடா போடுறாரு. மற்றவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிமிஷா பிரியா அவர்களுக்கு கடனா கொடுக்குறாங்க. நிமிஷா பிரியா அவர்கள் எல்லாவற்றையும் ஒன்று திரட்டி மருத்துவமனையை தொடங்குறாங்க. மருத்துவமனையானது ஏமன்ல நல்லாவே போகுது. உடனடியாக கையில காசு கிடைச்ச உடனே தன்னுடைய குழந்தையும் தன்னுடைய கணவரையும் மீண்டும் ஏமனுக்கே கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனா விதி அங்கதான் விளையாடுகிறது. திடீரென ஏமன்ல வந்து பாத்தீங்கன்னா உள்நாட்டு போரானது தலை தூக்குகிறது. இப்படி உள்நாட்டு போர் தலை தூக்குனதுனால உடனடியாக இந்திய அரசாங்கமானது ஏமன்ல இருக்கக்கூடிய இந்தியர்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆபரேஷன் ரகாத்தினால ஏமன்ல இருக்கக்கூடிய இந்தியர்களை இந்திய அரசாங்கமானது மீட்கிறது. இப்படி இந்தியர்களை மீட்டாலும் நிமிஷா பிரியா பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கி மருத்துவமனையை கட்டிட்டோம், எப்படா விட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு நிமிஷா பிரியா அவர்கள் ஏமன்லயே தங்க முடிவெடுக்கின்றார்கள். பிறகு உள்நாட்டு போர் காரணமாக நிறைய பேர் காயமடைவாங்க இல்லையா, அதனால மருத்துவமனையானது இன்னும் ஓஹோன்னு ஓடுது. ஸோ ஓஹோன்னு ஓடுகின்ற பொழுதுதான் நிமிஷா பிரியா இடத்துல பார்ட்னராக சேர்ந்த மகதி அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆசை பிறக்கிறது. நாம ஏன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மருத்துவமனையை ஆட்டைய போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகத் என்கின்றவன் வந்து பாத்தீங்கன்னா திட்டம் போடுறான். அதனால நிமிஷா பிரியா அவர்களுக்கு வந்து டார்ச்சர் கொடுக்குறான். அப்படி டார்ச்சர் கொடுக்க கொடுக்க நிமிஷா பிரியா பொறுத்த வரைக்கும், ஏப்பா நீ எவ்வளவு ஷேர் போட்டியோ அந்த ஷேரை எடுத்துக்கிட்டு நீ பாட்டுன்னு கிளம்பு அப்படின்னு வந்து சொல்றாங்க. என் நாட்டில் இருந்துகிட்டு என்னையே வந்து பாத்தீங்கன்னா கிளம்புன்னு சொல்றியா அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த மகத் என்கின்ற வந்து பாத்தீங்கன்னா துப்பாக்கியை காட்டி நிமிஷா பிரியா கிட்ட வந்து பாஸ்போர்ட்டை பிடிங்கிடுறான். ஏன்னா நிமிஷா பிரியா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை தப்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, இந்தியாவுக்கு தப்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு அந்த தொழில் எந்த அளவுக்கு போகும்னு தெரியாது. இரண்டாவது, பாஸ்போர்ட்டை எடுத்துக்கிட்டு வெளிநாடு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய பங்கானது கிடைக்காது, மொத்தமா சுற்றிக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால இவ்வளோ நாள் சம்பாதித்த காசையும் ஆட்டையை போடணும், நிமிஷா பிரியா அவர்களும் இங்கிருந்தும் வேலையை பார்க்கணும் அப்படின்றதுக்காக பாஸ்போர்ட்டை வந்து பாத்தீங்கன்னா பிடிங்கி வச்சுக்கிறான்.
ஒரு கட்டத்துல அவங்க ஹாஸ்பிட்டல் விட்டுட்டு போயின்னு நினைச்சுவேன். ஆனா நிமிஷா பிரியா இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் ஆனது சரியா ரன் ஆகாதுன்னு தெரிந்து கொண்ட பிறகு பாஸ்போர்ட்டை பிடிங்கி வச்சுக்கிறான். பாஸ்போர்ட்டை கேட்கும் போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிமிஷா பிரியா அவர்களை டார்ச்சர் பண்றான் இந்த மக்கத்தி. ஸோ நிமிஷா பிரியா எப்படி எப்படியோ கேட்டு பார்த்தோம், பாஸ்போர்ட்டை கொடுக்கல. ஸோ நான் எங்கன்னா போயிடுறேன், என்னை விடுன்னு சொன்னாலும் விடவே இல்லை. பணத்துக்காக டார்ச்சர் பண்ணவன் பிறகு உடல் அளவுலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகதி நிமிஷா பிரியா அவர்களை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சுட்டான். இந்த நிமிஷா பிரியா பொறுத்த வரைக்கும் மகதிக்கு ஒத்துழைக்கலன்னு வச்சுங்களேன், துப்பாக்கியை காட்டி மிரட்டுகின்ற செயலுக்கு போயிட்டான். தபார், இந்த நாட்டுல நான் சொல்றதுதான் கேட்பாங்க, நீ என்னதான் கதறினாலும் இங்க உன்னுடைய பேச்சு எடுபடாது அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கியை காட்டி மிரட்டிட்டே இருக்கான். நாளுக்கு நாள் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையானது அதிகமாகுது, கொடுமை தாங்க முடியல. இந்த அம்மா வந்து செவிலியர் இல்லையா, அதனால இந்த மகதி கிட்ட இருந்து நாம் தப்பிக்கணும்னா நம்முடைய பாஸ்போர்ட் நம்ம கைக்கு கிடைக்கணும். ரெண்டாவது நம்ம கேலரியில் வைத்திருக்கக்கூடிய காசையும் நம்ம எடுக்கணும். அப்பதான் நம்ம நாட்டுக்கு தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிமிஷா பிரியா அவர்கள் முடிவு பண்றாங்க. அதற்காக என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, மயக்க மருந்தை ஊசியில எடுக்கிறாங்க. இந்த மகதி அவர்களுக்கு தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா உடல்ல ஏத்துறாங்க. என்ன ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்து போகுதுன்னு கேட்டீங்கன்னா, அளவுக்கு அதிகமாக மயக்க மருந்தை ஏத்திடுறாங்க. அளவோடு ஏத்துனா இவன் எழுந்து எங்க போற அப்படின்னு பிடிச்சிட்டானா என்ன பண்றது, கொஞ்சம் கூடுதலான மயக்க மருந்தை ஏத்திடுறாங்க ஊசி மூலமாக. பிறகு இந்த மகதி என்ன பண்றான், கண் விழிக்காம அப்படியே கோமாக்கு போய் அப்படியே இறந்து போறான். பிறகு நிமிஷா பிரியா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏமன் காவல்துறையானது கைது செய்கிறது. ஏமன் காவல்துறை கைது செய்து இந்த மகதி குடும்பத்தினர் வந்து நிமிஷா பிரியா மீது என்ன குற்றச்சாட்டு வச்சாங்களோ அந்த குற்றச்சாட்டை தான் உண்மை என்று நினைச்சுக்கிட்டு ஏமன் காவல்துறையானது கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணிடுறாங்க. நிமிஷா பிரியா அவர்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட் எழுதியிருக்காங்க அப்படின்ற விவரம் கூட தெரியல. ஏன்னா ஏமனுடைய மொழியிலே இருப்பதனால நிமிஷா பிரியா அவர்களுக்கு அந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏமன் காவல்துறையும் சரி ராணுவமும் சரி நிமிஷா பிரியா அவர்களை அடித்து கொடுமைப்படுத்தி அந்த டாக்குமெண்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கேஸ் ஃபைல்ல கையெழுத்து வாங்கிடுறாங்க. இப்படி கையெழுத்து வாங்கினதுனால நீதிமன்றம் போனா கூட நிமிஷா பிரியா அவர்கள் எதற்காக மயக்க ஊசி போட்டாங்க, மகதி என்ன மாதிரி கொடுமை பண்ணா, பாதிப்படைந்திருப்பது மகதியா அல்லது நிமிஷா பிரியாவா அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு செயல். ஏன்னா ஆவணங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஏமன்ல பேசும். அதனால நிமிஷா பிரியா பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ முயற்சி செய்தாலும் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கவே இல்லை. வெளிநாடு வாழ் இந்தியர்கள் ஆணையம் அப்படின்னு ஒரு ஆணையம் இருக்குது. அந்த ஆணையத்துல நிமிஷா பிரியா அவர்கள் வந்து முறையிடுகின்றார்கள். அந்த ஆணையமானது சவுதி அரேபியாவில் இருக்குது. சவுதியில் இருந்து நிமிஷா பிரியா அவர்களுக்கு உதவி செய்வதற்கு பாலகிருஷ்ணன் என்ற நபரை நியமிக்கிறாங்க. பாலகிருஷ்ணன் நபர் வந்து பாத்தீங்கன்னா என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது, சூழ்ச்சி செய்து மகதியுடைய பணத்தை ஆட்டைய போடணும். இந்த நிமிஷ பிரியா அவர்களுடன் வந்து ஷேர் போட்டு மருத்துவமனை கட்டினார் இல்லையா, அந்த ஷேரை கூட கொடுக்காம ஏமாத்திட்டு ஆட்டைய போடணும். ஸோ மகதி உயிரோடு இருந்தா தொடர்ந்து ஷேரை கேட்டுக்கிட்டே இருப்பான், மருத்துவமனையில் வருகின்ற பணத்தை கேட்டுக்கிட்டே இருப்பான். அதனால க்ளோஸ் பண்ணிட்டு மொத்தமாக ஆட்டையை போடணும் என்று திட்டம் போட்டு சூழ்ச்சியினால நிமிஷா பிரியா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மகதி என்ற பார்ட்னரை கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து உண்மைக்கு புறம்பாக எழுதியிருக்காங்க. ஆனா ஏமன்ல தன்னாட்டு பிரஜையை யாராவது ஒருத்தர் திட்டமிட்டு கொலை செய்ய முயற்சி செய்திருந்தார்கள் என்றால், அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவங்களுக்கு அந்த அரசாங்கமானது கருணை காட்டாது, மரண தண்டனை தான். அப்படி கருணை காட்ட வேண்டும் என்றால் யாரு இறந்தாங்களோ அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க பிளட் மணி அப்படின்ற ஒன்னை வாங்கிக்கிட்டு அதற்கு பதிலாக நிமிஷா பிரியா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு வழங்கலாம். ஏமன்ல சரியத் சட்டம் தான் நடைமுறை இருக்குது. சரியத் சட்டத்தின்படி இறந்தவருடைய குடும்பத்தினர் வந்து மன்னிப்பு வழங்கினாங்க என்றால் நிமிஷா பிரியா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தப்பிக்க வாய்ப்பு இருக்கிறது. பாலகிருஷ்ணன் என்ற நபரும் போயிட்டு நிமிஷா பிரியாவுக்காக போராடி பார்த்தாங்க. ஆனா 2023 நிமிஷா பிரியா அவர்களுக்கு மரண தண்டனையானது விதிக்கப்படுகிறது. சிறையில அடைக்கிறாங்க. பிறகு அவங்க எங்க இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க என்ற விஷயமானது தெரியவே இல்லை. ஆனா திடீர்னு ஒரு நாள் நிமிஷா பிரியாவுடைய விஷயமானது இந்தியா முழுவதும் வைரல் ஆகுது. அதுக்கு யாரா காரணம் அப்படின்னு பார்க்கும்போது சாமுவேல் ஜெரோம் என்ற ஒரு தமிழர் தான். இந்த சாமுவேல் ஜெரோம் யாருன்னு பார்க்கும்பொழுது ஏமன் நாட்டுல விமானத்துறையில ஆலோசகராக நீண்ட நாளா வேலை பார்க்கிறார். இவரு வேலை பார்க்கின்ற இதே தருணத்துல நம்ம நாட்டிலிருந்து ஒரு பெண்மணி வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டு ஏமனுடைய தலைநகர் சாமனில் இருக்கக்கூடிய சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாக தகவல் தெரிவிக்கிறதே, யாருன்னு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு போகின்ற போதுதான் நிமிஷா பிரியா கேரளாவை சார்ந்தவங்க அப்படின்னு தெரிகிறது. அவர் தான் சமூக வலைத்தளத்திலும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் வந்து நிமிஷா பிரியாவை காப்பாற்றலாம், மரண தண்டனை விதித்தா கூட, ஆனா நிமிஷா பிரியாவை காப்பாற்ற வேண்டும் என்றால் 42 கோடி ரூபாய் பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனடியாக மோடி கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 42 கோடி ரூபாய் தானே நாங்க தரோம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. இது நேரடியாக நம்ம அரசாங்கமானது ஏமன் அரசாங்கத்துடன் பேச முடியாதா அப்படின்னு சொல்லும் பொழுது ஏமன்ல தான் உள்நாட்டு போராச்சு. ஏமனை ரெண்டு குழுக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி நடத்துகிறது. இப்போ நிமிஷா பிரியா அவர்கள் பொறுத்த வரைக்கும் ஹூதி குழு அப்படின்னு ஒரு குழு இருக்கு, போராளி குழு. அந்த குழுவுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய சாமனுடைய சிறையில தான் வந்து பாத்தீங்கன்னா நிமிஷா பிரியா அவர்கள் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஏமன்ல நம்முடைய தூதரகமானது இல்லவே இல்லை. அதனால நேரடியாக ஏமன் இடத்துல நம்ம அரசாங்கமானது பேச முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்ம பேசணும்னா சவுதி அரேபியா கிட்ட பேசி சவுதி அரேபியனுடைய பிரதிநிதிகள் போயிட்டு ஏமன்ல இருக்கக்கூடிய ஹூதி கிளர்ச்சிக்காரங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பேசி நிமிஷா பிரியாவை காப்பாற்றணும். ஆனா நம்ம மோடி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பல முயற்சிகள் செய்து நிமிஷா பிரியாவை காப்பாற்றுவதற்கான வழிமுறையை கண்டறிந்தாங்க.
ஆனா சரியத் சட்டம் இருப்பதனால அரசாங்கம் மன்னிப்பு வழங்க முடியாது. ஆனா கொலையான மகதி குடும்பத்தினர் வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு வழங்கணும். நிமிஷா பிரியாவும் மகதி குடும்பத்துக்கு பிளட் மணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 42 கோடி ரூபாயை கொடுக்கிறோம் அப்படின்னு சம்மதித்திருக்கின்றாங்க. ஏன்னா நம்முடைய மோடி அரசாங்கமே கொடுக்குறோன்னு சொல்லிடுச்சு இல்லையா, அதனால எந்த விதமான தடையும் இல்லை. இப்ப இந்த சாமுவேல் ஜெரோன் அவர்களை பொறுத்த வரைக்கும் மகதி குடும்பத்திடத்துல போய் பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்கள். ஏமா 42 கோடி ரூபாமா, கொஞ்சம் நெஞ்சு இல்லம்மா, வாங்கிக்கின்னு மன்னிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தினிடத்துல பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஆனா அந்த குடும்பத்தினரை பொறுத்த வரைக்கும் அந்த ரெக்கார்ட்ல என்னென்ன இருக்குது, அதாவது இந்த நிமிஷா பிரியா பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மகனை நம்ப வைத்து கழுத்தறுத்திருக்கிறாங்க, பல சொத்தை ஆட்டைய போட்டிருக்காங்க. இரண்டாவது, காதலியாக இருந்து என் மகனுக்கு விஷ ஊசி போட்டு சாவடிச்சிருக்காங்க. ஸோ நம்பி தானே தொழில் பண்ணான், அப்போ மொத்த தொழிலையும் ஆட்டைய போன என்பதற்காக விஷ ஊசி போட்டு அந்த பொண்ணு கொலை பண்ணிருக்குது, நாங்க மன்னிக்க மாட்டோம், அல்லாஹ் கிட்ட நாங்க பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தினர் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறுபட்ட பிரிவுகளின் கீழாக வழக்கு போடுறதுனால அதுதான் உண்மை என்று நினைச்சுக்கிட்டு நிமிஷா பிரியா அவர்களுக்கு அந்த குடும்பத்தினர் வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு வழங்க மறுக்கிறாங்க. நம்ம அரசாங்கமானது ஜூலை 16 வரைக்கும் முயற்சி பண்ணாங்க கூட கண்டிப்பா மரண தண்டனையிலிருந்து நிமிஷா பிரியா அவர்களை காப்பாற்றலாம். மோடி அரசாங்கமானது சவுதி அரேபியா மூலமாக ஏமன்ல பேச்சுவார்த்தை நடத்தி அந்த குடும்பத்தினுடன் நேரடியாக இந்திய அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தி முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இத்தனை நாள் வரைக்கும் நிமிஷா பிரியாவுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைப்பு தொடங்கி இருக்கிறாங்க. அந்த அமைப்பு மட்டும்தான் வந்து அந்த மகதி குடும்பத்தினிடத்துல பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தது. அந்த அமைப்பினுடைய பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா Save Nimisha Priya International Action Council அப்படின்ற அமைப்பு. ஸோ இப்போ அவங்க முயற்சி பண்ணி முடியாத காரணத்தினால இப்போ மோடி அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக தலையிட்டு இருக்கின்றார். ஸோ இந்திய அரசாங்கமே நேரடியாக தலையிட்டு இருப்பதனால மகதி குடும்பத்தினரை பொறுத்த வரைக்கும் நிமிஷா பிரியாவுக்கு என்ன அநியாயங்கள் நடந்தது என்ற விஷயத்தை எடுத்து சொல்லி புரிய வைத்து நிமிஷா பிரியா அவர்களை காப்பாற்றி விடுவோம் அப்படின்னு தொடர்ச்சியாக இந்திய அரசாங்கமான சொல்லுது. தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக தூக்கு மேடைக்கு நாங்கள் அனுப்ப மாட்டோம். இந்தியாவுக்கு 42 கோடி என்பது பெரிய பணமும் அல்ல. இரண்டாவது, இந்திய பிரஜையை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கமானது சொல்லிக்கிட்டு இருக்கிறது. இதற்கிடையில பிரம்மகுமாரி நிமிஷா பிரியாவுடைய தாயார் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாசமே வந்து நிமிஷா பிரியாவை பார்க்கணும், அவங்க சார்பாக கொலை செய்யப்பட்ட மகதி குடும்பத்தினிடத்துல போய் பேச்சுவார்த்தை நடத்தி நாம மரண தண்டனையிலிருந்து வந்து மகளை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக போயிருக்கிறாங்க. இந்திய அரசாங்கமும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் அனுமதி கொடுத்திருக்கிறது. ஏமன்ல எங்க ஒன்னாலும் இந்த நிமிஷா பிரியாவுடைய தாயார் செல்வதற்கும் அது மட்டும் இல்ல, அங்க ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டா இந்திய அரசாங்கமானது ஏற்றுக்கொள்ளும் என்ற சிறப்பு அனுமதியுடன் வந்து பாத்தீங்கன்னா நிமிஷா பிரியாவுடைய தாயார பிரம்மகுமாரி வந்து பாத்தீங்கன்னா ஏமனுக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்களும் போய் முயற்சி பண்றாங்க. ஸோ நிமிஷா பிரியாவுக்கு ஸ்பெஷலா தொடங்கப்பட்ட அந்த அமைப்பு முயற்சி பண்ணுகிறது. ஏமன்ல விமானத்துறையில வேலை பார்க்கக்கூடிய சாமுவேல் ஜெரோன் அவர்களும் முயற்சி பண்றாங்க. இப்படி எல்லாரும் வந்து மரண தண்டனையிலிருந்து நிமிஷா பிரியா அவர்களை காப்பாற்றி விட வேண்டும். கூட இருந்தவன் டார்ச்சர் பண்ணிட்டான். ஸோ அந்த டார்ச்சருடைய உண்மையான நிலையை தெரிந்து கொள்ளாம ஒரு பெண் பாதிக்கப்பட்டு அநியாயமாக சிறையில் இருந்துகிட்டே வந்து பாத்தீங்கன்னா உண்மை உலகுக்கு தெரியாம தூக்கில தொங்க போறாங்களே என்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த பெண்மணி வெளியே கொண்டு வருவதற்கு. ஸோ இத்தனை முயற்சிகளும் சக்சஸ் ஆக போகுதா, இல்ல மோடியை பொறுத்த வரைக்கும் சர்வதேச அமைப்புகள் மூலமாக அழுத்தம் கொடுத்து தமிழர்களை மீட்ட மாதிரி நிமிஷா பிரியா அவர்களும் மீட்பாங்களா? மோடியுடைய ராஜதந்திரமும் சரி, அரசியல் அழுத்தங்களும் சரி, ஆளுமையும் சரி ஏமன் நாட்டில் வந்து பலிக்க போகுதா? மகதி குடும்பத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா மோடியுடைய வேண்டுகோளை ஏற்று மன்னிப்பு வழங்க போறாங்களா? எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நன்றி நண்பர்களே.